Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். கட்சி ஆரம்பித்து ஒரு வாரம் கூட ஆகல, தமிழக வெற்றி கழகம் கட்சியோட தூத்துக்குடி மாவட்ட செயலாளராக இருந்து வந்த பில்லா ஜெகன் அப்படிங்கிறவர் வந்து தற்போது கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சிருக்கிறாருப்பா. எதனால இது நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஆல்ரெடி வந்து திமுகவில் இருந்தவர் தான். அவரை திமுகல இருந்து வந்து தற்காலிகமாக வந்து வெளியேற்றிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொந்த தகராறு காரணமாக அவரோட தம்பியவே வந்து சுட்டு கொன்னுட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து கட்சியிலேருந்து நீக்கியிருந்தாங்க. இப்போ vijay வந்து தனது மக்கள் இயக்கத்தை வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சியாக மாற்றினதுலேருந்து அவர் வந்து தூத்துக்குடி மாவட்ட செயலாளராக இருந்திருந்தாரு பில்லா ஜெகன். இப்போ அவர் வந்து கட்சியிலிருந்து விலகி திமுகவிலே இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. இதனால வந்து கடுப்பாகி தலைமை வந்து தூத்துக்குடியில புதிய மாவட்ட செயலாளராக SA Suman அப்படிங்கிற வந்து மாவட்ட செயலாளராக நியமிச்சிருக்கிறாங்க. இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவருமே வந்து பில்லா ஜெகனோட சகோதரர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கட்சி ஆரம்பிச்சு ஒரே வாரத்தில் கட்சியில் ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. கட்சியிலேருந்து ஒருத்தர் விலகி திமுக ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு எப்படி பார்க்க போகிறாங்க, இதுக்கப்புறம் என்னென்ன ப்ராப்ளம்ஸாக ஃபேஸ் பண்ண போகிறாங்க தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.